வணக்கம், நான் சாகுல் ஹமீது, தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு புலிப்பாய்ச்சலில் இருக்கும் தளபதியும் சில புறம் பேசி போலிகளாக இருந்து பொய் பேசி தளபதியை கெடுக்க நினைக்கும் சில போலிகளும், அதை பத்தி தான் பார்க்க போறோம். தளபதி தமிழக வெற்றி கழகம் என்கின்ற இயக்கத்தை தொடங்கி அதனுடைய அங்கீகாரத்திற்காக கட்சி இருக்கின்ற இந்த சூழலிலே இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தளபதியினுடைய திட்டங்களும் மக்களை நோக்கிய பயணமும் புலி பாய்ச்சலில் எடுத்து வேகம் எடுத்து செல்ல இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே சில போலிகள், சில பத்திரிகையாளர் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய அனுபவசாலிகள் என்று தங்களை காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய சில போலிகள், அல்லது தளபதி என்றாலே அவர்கள் வெறுப்பும் அனலையும் கக்கக்கூடிய சில பேர் சேர்ந்து கொண்டு தளபதியை பல்வேறு கோணத்தில் அவருடைய தன்னம்பிக்கையை சீர்குலைக்க வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டுகின்றனர். அவர் பொதுவெளியில் பேசிவிடுவாரா? அவர் பத்திரிகையாளரை சந்தித்து சிறப்பாக பதில் சொல்லி விடுவாரா? அவர் நியமித்த ஆட்கள் எல்லாம் பத்திரிகையாளர்கள் கண்டாலே ஓடுகிறார்களே, அவர்கள் எல்லாம் கட்சியை நடத்தி விடுவார்களா என்றெல்லாம் பொதுவெளியிலே துணிச்சலாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தளபதியினுடைய பலமும் மதிநுட்பமும் அறிவும் தெரியாத அறிவியல்கள் அவர்கள். ஒரு தளபதி பாணியிலே ஒரு குட்டி கதை சொன்னால் உங்களுக்கு அது விளங்கும். பாருங்க, மானும் மயிலும் அல்லது மயிலும் வான்கோழியும் ஒன்றாகிவிட முடியாது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு தன்மையும் சிறப்பும் உண்டு. சிலவற்றை அதன் வழியில் பார்ப்பதுதான் அழகும் சிறப்பும். இதுக்கு இந்த கதையில ஒரு சின்ன சம்பவம் உண்டு. ஒரு கிராமத்துல ஒரு தோட்டத்துல நிறைய வான்கோழிகள் வளர்க்கப்பட்டன. அவ்வாறு வளர்க்கப்பட்ட வான்கோழிகளில் ஒரு வான்கோழி கொஞ்சம் திமிரும் தெனாவட்டும் நிறைந்து அலைந்தது. அது தோட்டத்திலே காடுகளுக்குள்ளே இருந்து மேய வரும் மயில்களை பார்த்து அவை தோகை விரித்து ஆடுவதைக் கண்டு நாமும் மயில் என்று நினைத்துக் கொண்டது. மயில்கள் சிதறவிட்ட தோகைகளை எடுத்து தனக்குள்ளே செருகிக் கொண்டு ஒரு மயிலைப் போல அசைந்து அசைந்து ஆடி பழக்கப்பட்டது. ஒரு நல்ல மயிலையும் பழக்கப்படுத்திக் கொண்டு அந்த மயிலோடு சேர்ந்து இதுவும் ஆடி பழகி பார்த்து கொண்டது. பின்பு ஒரு நாள் அந்த காட்டிலே சென்று நான் தான் மயில், இரவு எல்லாம் வான்கோழி என்று சொல்ல ஆரம்பித்தது. உடனே சிங்கராஜா ஒரு பஞ்சாயத்தை கூட்டினார். இந்த மயில் வான்கோழி எல்லாத்தையும் கூட்டினார். வான்கோழி நான் மயில் என்றது. மயில் மதிநுட்பம் வாய்ந்த மயில், பரவாயில்லை, நீ மயில் என்றே சொல்லிக்கொள், மயில் என்றால் தோகை விரித்து ஆடச் சொல்லுதல் என்று சொன்னது. உடனே சிங்கராஜா இருந்துகிட்டு, சரி நீ மயில் என்கிறாயே, தோகை விரிச்சு ஆடு அப்படி என்று சொன்னது. உடனே இந்த வான்கோழி, ஆஹா, நம்ம தான் இனிமே இந்த காட்டுல மயில் அழைக்கப்படுவோம் அப்படின்னு மிக சந்தோஷத்துல, அது மட்டும் என்ன தோகை விரித்து ஆடுவது, அதை மட்டும் யாரு கையில கை வைக்க முடியாது, என்ன இது, அது மட்டும் ஒரு தேசிய பறவை என்ற அகங்காரத்துல இந்த வான்கோழி என்ன செய்தது என்று சொன்னால், சரி ஆடு என்றவுடன் அகங்காரத்தில் அதனுடைய இறக்கையை விரித்து படபட படபட என்று அடித்தது, கொக்கரித்தது. அது இந்த மயிலுடைய சிறகுகளை திருடி தன் இறக்கையிலே செருகி வைத்திருந்த அத்தனையும் போலிலெல்லாம் கலண்டு விழுந்த பிறகு அதனுடைய வேஷம் கலைந்தது. இதைத்தான் காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தன் பொல்லா சிறகை விரித்தாடினார் போல் கல்லாதான் கற்றகவி என்பது. அதாவது ஒரு குற்றவாளி அடுத்தவரை திருடி பிழைப்பதையும் அல்லது அடுத்தவர் கருத்துக்களை திருடி தன் கருத்துக்கள் என்று கூச்சமின்றி சொல்வதற்கும் தயங்க மாட்டார்கள். அதை போல்தான் இன்றைக்கு கருத்து திருடர்களும் மற்றவர்களிடம் அடிவரடி இருக்கக்கூடியவர்களும் தளபதியை குறை கூறி கொண்டிருக்கிறார்கள். சட்டம் எனக்கு சொல்லித் தந்தவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஒரு குற்றவாளி அவனை அறியாமல் ஒரு தடயத்தை விட்டுச் செல்வான் என்பது போல இந்த பேசுகிறவர்கள் எல்லாம் மற்றவர்களை அடிவருடர்களா என்பதை அவர்கள் அறியாமலே அந்த தடயங்களை விட்டுச் செல்கின்றனர். இதை தாண்டி இந்த வான்கோழி போல் பிரியாணிக்கு அடிபடுபவர்களாக அவர்கள் இருக்கிறார்களே ஒழிய இந்த மயிலை போல் தேசிய பறவையாக யாரும் கை வைக்க முடியாத இடத்தில் இல்லை. இதை பார்த்து கொண்டிருக்க சிங்கத்தை, மக்கள் என்கின்ற சிங்கத்தை அவர்கள் இளப்பமாக நினைக்கிறார்கள். சிங்கம் எவ்வளவு மதிநுட்பம் வாய்ந்தது, அல்லது இந்த மயில் எத்தனை மதிநுட்பம் வாய்ந்தது, இவை இரண்டை ஏமாற்றி நாம் மயில் என்று சொல்லிவிடலாம் என்று ஒரு வான்கோழி நினைத்தால் அது கடைசியில் பிரியாணி ஆகும் என்பதுதான் வரலாறு. எனவே இந்த கதை நமக்கு உணர்த்தும் நீதி என்னவென்று சொன்னால், யாரும் யாரையும் நீண்ட நாள் ஏமாற்றி திருடி பிழைக்க முடியாது. யாரும் யாரிடம் பொய் சொல்லி மோசடி பண்ணி பிழைக்க முடியாது. மக்களையும் அது பொருந்தும். மக்களையும் நீண்ட நாள் நீங்கள் மோசடி செய்து பொய் சொல்லி பிழைக்க முடியாது. அதை போல நீங்கள் உங்களுடைய தனித்தன்மையை வளர்த்துக் கொள்வதன் வாயிலாகத்தான் நீங்கள் மேம்பட முடியும் ஒழிய, அடுத்தவருடைய கருத்துக்களை திருடி என் கருத்து என்று கூச்சமில்லாமல் சொல்வதனாலோ அல்லது அடுத்தவர்களுடைய பொருளை அபகரிக்க நினைத்து அபகரித்து என்னுடைய பொருள் என்று ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று திட்டமிடுவதோ உங்களுக்கு என்றைக்கும் நிலைக்காது என்பதை தான் தமிழக மக்கள் நாளை சொல்ல போகும் பாடம். இந்த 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 சவுக்கடி பதிலாக தளபதி அவர்கள் இந்த தவறான கருத்துக்களை தளபதி மேல் விதைத்தவர்களுக்கு ஒரு தன் செயல்பாடு வாயிலாக தொடர்ந்து சவுக்கடிகளை கொடுப்பார் என்பதில் எந்த நம்பிக்கை, எனக்கு பெரும் நம்பிக்கை உண்டு. அதை தாண்டி நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் மதிநுட்பம் வாய்ந்தவர். அவர் ஒன்று பத்திரிகையாளர்களுக்கு பதில் சொல்லாமல் போகவில்லை. அவர் தளபதியினுடைய உண்மையான தன்மானமிக்க தளபதியினுடைய உண்மையான ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த இயக்கத்தை கட்டிக்காக்கக்கூடிய இடத்தில் இருப்பவர், இந்த இளைஞர்களை கட்டிக்காக்கக்கூடிய இயக்கத்தில் இருப்பவர், மிகவும் வேகமும் வேகமும் படைத்த அறிவுசார் படைத்த மிகப்பெரிய அறிஞர்கள் நிறைந்த இந்த சபையை எங்கள் பொதுச் செயலாளர் கட்டிக்காத்து முன்னோக்கி செல்கிறார் என்று சொன்னால் அவருடைய பலத்தை பற்றி அறியாமல் மிகவும் கீழ்த்தரமான சிந்தனை படைத்த மூத்த பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையிலே தளபதியை கீறி பார்க்கிறீர்கள், உரசி பார்க்கிறீர்கள், உராய்ந்து பார்க்கிறீர்கள். நாங்கள் பொறுமை காப்பது நோக்கம் என்ன தெரியுமா?
சோசியல் மீடியாவில் உங்களை தூண்டுபவர்களை பொறுமையுடன் கையாளுங்க என்று எங்கள் தளபதி சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக அமைதி காத்துக் கொண்டிருக்கின்றோம். உசுப்பேத்தரன்ற உம்முன்னும் கடுப்பேத்தன்ற கம்முன்னு இருந்தா லைஃப் ஜம்முன்னு இருக்கும். அதைத்தான் தளபதி நமக்கு வழிகாட்டியிருக்கிறார். நம்முடைய வேலை செயல் திட்டம் தான், நம்முடைய வேலை புலிப்பாய்ச்சல் தான், நம்முடைய வேலை தளபதி இடுகின்ற கட்டளையை ஏற்றுச் செய்பவர்கள் தான். நாம் ஒரு தளபதியுடைய உண்மையான தொண்டராக தமிழகத்திலே தளபதி ஆட்சி வர வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு இருக்கின்ற பொழுது புலிப்பாய்ச்சல் இருக்கும் தளபதிக்கு இணையாக சில புல்லுருவிகளை கொண்டு வந்து தளபதிக்கு தொந்தரவு கொடுக்கின்ற வகையில் சில நடிகர்களை வைத்து கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறவர்களும், தளபதியை அவதூறு பேசி தளபதி ஒரு பேசாமடந்து என்றெல்லாம் சொல்கின்ற இந்த பேசி பேசி இந்த தவறான கருத்துக்களை விதைப்பவர்களுக்கும் 2026 தேர்தல் என்பது மிகப்பெரிய சவுக்கடியை பதிலை கொடுக்கும் என்பதில் எனக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதை தாண்டி தமிழகத்திலே தளபதியினுடைய தொண்டர்கள், தமிழக வெற்றிக் கழகமும் மிகப்பெரிய பலம் வாய்ந்தது. தளபதியினுடைய கண்ணசைப்புக்கே இந்த இயற்கையை அசைந்தாடுகின்ற பொழுது, இந்த ஜகமே அசைந்தாடுகின்ற பொழுது, அவர் களத்திலே இறங்குகின்ற பொழுது, அந்த சிங்கம் களத்திலே குதிக்கின்ற பொழுது, அது கர்ச்சிக்கின்ற பொழுது, அது எதிரிகளை பந்தாடி வேட்டையாடுகின்ற பொழுது, அது புலிப்பாய்ச்சல் பாய்கின்ற பொழுது இந்த தமிழகத்திலே எதிரிகள் பந்தாடப்படுவார்கள். நேரமும் காலமும் சூழலும் கணித்து காத்து இருந்து தளபதி களமாடுவார் என்பது எனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. ஓடு மீன் ஓட உருமீன் வர வாடி இருக்குமாம் கொக்கு என்பது போல காலம் வருகின்ற பொழுது தக்க பாடம் எதிரிகளுக்கு சொல்வார். காலம் வருகின்ற பொழுது எதிரிகளே காணாமல் போய்விடுவார்கள். ஏனென்று சொன்னால் போலிகளுக்கு என்றைக்கும் உண்மை முகம் இல்லை. அவர்களுடைய போலி முகத்திரை கிழிந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு காட்டை விட்டு எப்படி அந்த வான்கோழி வெளியேறியதோ அதை போல இந்த நாட்டை விட்டே வெளியேறுவார்கள் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. தமிழகத்தில் தளபதி தலைமையில் 2026 ஆட்சி என்கின்ற காட்சி மாறும். தளபதியினுடைய இலக்கு 2 கோடி உறுப்பினர் சேர்க்கை என்பது. அந்த உறுப்பினர் சேர்க்கையை நாம் 3 கோடியாக சேர்த்து தளபதி தலைமையில் ஆட்சி அமைப்போம், தமிழகத்தை காப்போம் என கூறி விடைபெறுகிறேன்.